පියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்துள்ள பொதுக்கூட்டங்கள் வெற்றிகரமாக இடம்பெறுகின்றன. வெற்றி நிச்சயம் கிராமம் எமக்கே எனும் துணிப்பொருளில் மற்றொரு பொதுக்கூட்டம் காலி சமணல மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று மாலை இடம்பெற்றது. இதில் பெரும் எண்ணிக்கையிலானோர் கலந்து கொண்டனர். பிரதி அமைச்சர்களான ரத்ன கமகே, நளின் ஹேவகே, பாராளுமன்ற உறுப்பினர் அசாரா லியனகே உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி பிரதிநிதிகள் பலரும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினர். ஜனாதிபதி அங்கு உரையாற்றுகையில் ஊழல் மோசடியற்ற நீதியான நாட்டை கட்டியெழுப்பதற்கு அரசாங்கம் ஆரம்பித்த வேலைத்திட்டத்தை ஒருபோதும் நிறுத்தப்போவது இல்லை என தெரிவித்தார்.
දැන් ජනතාවට තියෙන්නේ සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදා මේ අත්පත් කරගන්නා ලද ජයග්‍රහණය ඉදිරියට ගෙන යාම සඳහා නියෝජනය කරන දේශපාලන කඳවුර ජයග්‍රහණය කරනවාද, එහෙම නැත්නම් එම ගමන ආපසු හැරවීම සඳහා එකතු වෙමින් තිබෙන සුන්බුන් ඉදිරියට ගෙන යනවා.
செப்டம்பர் இருபத்தோராம் தேதி பெற்றுக்கொண்ட வெற்றியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் முகாமை வெற்றி பெறச் செய்வதா, இல்லையென்றால் அந்த பயணத்தை பின்னோக்கி நகர்த்துவதற்கு ஒன்று சேர்ந்துள்ள இடிபாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்வதா என்ற தீர்மானம் மக்களின் கரங்களில் உள்ளது.
ලොකු කතා බහක් නෑ. පැරණි අසාර්ථක දේශපාලන කඳවුරු වලට යලි අවස්ථාව ලබා දෙනවද?
பழைய தோல்வியடைந்த அரசியல் முகாம்களுக்கு மீள சந்தர்ப்பம் வழங்குவதா?
ජනතාව ඉතාමත් තීරණාත්මක ලෙස පැරණි අසාර්ථක දේශපාලන කඳවුරු පරාජයට පත් කරා.
மக்கள் மிகவும் தீர்க்கமான முறையில் பழைய அரசியல் முகாமை தோற்கடித்தனர். அவ்வாறு தோற்கடித்து பெற்றுக்கொண்ட வெற்றியை முன்னோக்கி கொண்டு செல்வதா?
ඒ පරාජයට පත් කරලා අත්පත් කරගත්තු ජයග්‍රහණය ඉදිරියට ගෙන යනවා.
என்ன செய்வது? நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உள்ளது.
මොකද කරන්නේ?
எமது நாட்டு மக்களுக்காக, நாட்டுக்காக முன்வைத்த காலை ஒரு அங்குலமேனும் நாம் பின்வைக்கப் போவதில்லை.
අපිට විශාල විශ්වාසයක් තියෙනවා. අපේ රටේ ජනතාව වෙනුවෙන්, රට වෙනුවෙන් ඉදිරියට තිබු පියවර එක පියවරක්වත් අඟලකින් හැරෙන්නේ නෑ.
இந்த நாட்டு மக்கள் இந்த பயணத்தை முன்னோக்கி கொண்டு செல்வார்கள். இந்த நாட்டின் சட்டத்தின் ஆட்சியை உரிய முறையில் நிலைநாட்ட வேண்டும்.
මේ රටේ ජනතාව මේ ගමන ඉස්සරහට යනවා.
இதற்கு முன்னர் நாட்டில் சட்டம் யாரிடம் அமுல்படுத்தப்பட்டது?
අපිට අවශ්‍යයි මේ රටේ නීතියේ විධානයේ ආධිපත්‍ය නිසි පරිදි තහවුරු කරන්න.
எளிய மக்களிடம். நுளம்பு வலை போன்று இருந்தது.
මීට පෙර අපේ රටේ නීතිය ක්‍රියාත්මක වුණේ කාටද?
பெரியவர்கள் அதிலிருந்து வெளியேறுவார்கள், சிறியவர்கள் மாட்டிக்கொள்வார்கள்.
දුබල අයට. මදුරු වැලක් වගේ තිබුණා.
எமது அரசியல் எங்கே இருந்தது?
ලොකු අය කඩාගෙන යනවා, පොඩි අය අහු වෙනවා.
ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சட்டமும் அதிகாரம் இருந்தவர்களுக்கு ஒரு சட்டமுமே இருந்தது.
කෝඳුරුව වගේ. ඒ නිසා අපේ රටේ දේශපාලනය තිබුණේ කොතනද?
நாம் அதனை மாற்றவில்லையா?
දුප්පත් දුබලාට එක නීතියක්, බලය තියෙන අයට එක නීතියක්.
இலங்கையின் முதல் முறையாக ஊழல் மோசடிகளில் ஈடுபடுவோர், குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக தராதரம் பார்க்காது சட்டத்தை அமுல்படுத்தும் அரசாங்கம் உருவாகியுள்ளது.
අපි ඒක වෙනස් කරේ නැද්ද? ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදලා තියෙනවා. අපරාධ කරපු කෙනා ඉන්නවා. වංචාවේ දූෂණයේ යෙදුණු කෙනෙක් ඉන්නවා නම් තරාතිරම නොබලා නීති විරුද්ධ වෙන රාජ්‍යයක් හදලා තියෙනවා.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதனை தீர்மானிக்க வேண்டும்? நாம் கூறிய இந்த பயணத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதா, அல்லது மீண்டும் அந்த பழைய அதிகாரம் இருப்பவர்களுக்கு எந்த ஒரு குற்றத்தையும் செய்து தப்பியிருக்கலாம் என்றிருந்த அரசியல் கலாசாரத்துக்கு செல்வதா?
දැන් මේ පළාත් පාලන මැතිවරණය තීරණය කරන්න ඕන කුමක්ද? අන්න ඒ ගමන ඉස්සරහට ගෙන යනවා. එහෙම නැත්නම් යලි අර පැරණි බලය තියෙන අයට ඕනෑම අපරාධයක් කරලා ගැලවිලා ඉන්න පුළුවන් පැරණි දේශපාලන සංස්කෘතියට යනවාද?
இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது நினைக்கும் தரப்பு எது? இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய தரப்பு எது?
ඉතින් මේ රටේ ජනතාවට සුගතිදායී පිළ කුමක්ද?
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தரப்பே அது.
මේ රටේ අපේ දුවා දරුවන්ට අනාගතයේ විශ්වාසවන්තදායක හදන පිළ කුමක්ද?
அதனையே இந்த நாட்டு மக்கள் தெரிவு செய்ய வேண்டும்.
ජාතික ජනබලවේගය නියෝජනය කරන පිළ තමයි මේ රටේ ජනතාව තෝරාගත යුතු පිළ.